செல்லக்குட்டீஸ் எல்லாருக்கும் சிறப்பான மழையினால் குளிர்ச்சியான ஒரு மாலை வணக்கம். தற்பொழுது அதி தீவிர கனமழை காரணமாக நாளை பல மாவட்டங்கள் விடுமுறை அறிவிக்கப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. வானிலை ஆய்வு மையமும் பல மாவட்டங்களில் கனமழை பொழக்கப் போகிறது என்று எச்சரிக்கை விடுத்திருக்கிறார்கள். இதனால் நாளை பல மாவட்டங்கள் விடுமுறை வரலாம். விடுமுறை விடக்கூடிய மாவட்டங்கள் உங்களுடைய மாவட்டங்களாக இருக்கலாம். அதனால் வீடியோவை முழுமைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோப்பா. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தற்பொழுது பெரும் அளவில் தமிழகத்தில் பரவலாக மழைப்பொழிவு பொழிந்து கொண்டிருக்கிறது. இதன் தொடர்ச்சியாக தமிழகத்தில் பெரும் மழைப்பொழிவு இருந்தாலும் கூட குறிப்பான மாவட்டங்களில் மழைப்பொழிவு அதிகரித்து கொண்டே இருக்கிறது. குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் நாகை, திருவாரூர், தஞ்சை இந்த மூன்று மாவட்டங்களையும் வந்து பார்த்திங்கன்னா மழைப்பொழிவு கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு விட்டு பெய்ஞ்சாலும் வந்து பார்த்திங்கன்னா அந்த தொடர் மழையானது தொடர்ந்து கொண்டே தான் இருக்கிறது அப்படின்றத வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்காங்க. மேலும் நம்மளுடைய தென் மாவட்டங்களில் தான் வந்து மழைப்பொழிவு தொடர்ந்து அதிகரித்து கொண்டே போகிறது. கிட்டத்தட்ட 26ஆம் தேதி வரைக்கும் அவங்களுக்கான மழை தாக்கம் சற்று அதிகரித்து கொண்டே தான் போகும். அதுக்கு மேலே தான் வட மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள்னு தீவிரம் காட்டும். அதில் வந்து குறிப்பாக சொல்லணும்னா தென் மாவட்டங்களில் ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை, நெல்லை, கன்னியாகுமரி, தூத்துக்குடி ஆகிய மாவட்டங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா மழைப்பொழிவு அதிகரித்து கொண்டு தான் போய்கிட்டு இருக்குது. ஸோ இந்த மாவட்டங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து விடுமுறை வரும். கூடுதலாக இன்னொரு மாவட்டம் இருக்குது, மயிலாடுதுறை. அங்கேயும் வந்து மழைப்பொழிவு கொஞ்சம் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. இப்போ சொன்ன மாவட்டங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நாளை விடுமுறை வருவதற்கான வாய்ப்புகள் என்பது அதிகமாகவே இருக்கிறது. ஏன்னா இந்த மாவட்டங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா சுற்றி சுற்றி மேகமூட்டங்கள் அப்படியே பரவலாக வந்து பார்த்திங்கன்னா பொழிந்து கொண்டே இருக்கிறது. அதாவது இந்த தொடர் மழையானது வந்து பார்த்திங்கன்னா தீவிரம் காட்டி வருவதனால இந்த மாவட்டங்களில் வந்து மழைப்பொழிவினால் விடுமுறை என்பது நாளை வருவதற்கான வாய்ப்பு மிக மிக அதிகமாகவே இருக்கிறது. இதனை தவிர்த்து வீடியோ பார்த்துருக்க செல்லக்குட்டிஸ் உங்களுடைய மாவட்டங்களிலும் கனமழையின் தாக்கம் இருக்கலாம். அதனால் உங்களுடைய மாவட்டங்களில் கனமழை இருந்தால் மறக்காமல் கமெண்ட் மூலமாக வந்து தெரிவிங்க. உங்களுடைய கமெண்ட்ஸுக்கு நான் வெயிட் பண்ணுறேன். And thank you for வாட்சிங்.